பத்திரிகையாளர் நேசப்பிரபு நல்லவரா கெட்டவரா? 62 இடங்களில் வெட்டுக்காயங்களுக்கு ஆளாகி போனில் கதற கதற காவல் நிலையத்திற்கு ஹெல்ப் கேட்டோ காவலர்கள் வராம விட்டு இப்ப கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி உயிருக்கு போராடி இருக்கிறாரு செய்தியாளர் நேசப்பிரபு. ஒட்டுமொத்த பத்திரிகை உலகமும் இவருடைய தாக்குதலுக்கு, கொடும் தாக்குதலுக்கு நீதி கேட்டு போராடியது. எல்லாரும் போராடுறீங்க, ஆனா யாருக்காக போராடுறீங்களோ அவர் அவ்வளோ நல்லவர் இல்லைங்கன்னு அடுத்தடுத்து அவர் மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க. லோக்கல்ல இருக்கக்கூடிய பார் போன்ற இடங்கள்ல அவர் லஞ்சம் வாங்குவார்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய ஸ்பா போன்ற விடுதிகளுக்கெல்லாம் இவர் போவாரு வருவாரு. அங்க இருக்கக்கூடிய இந்த கமிஷன் வாங்கக்கூடிய இடங்கள்ல ஒரு மாஃபியா குரூப்புக்கும் இவருக்கும் இருந்த பர்சனல் கான்ஃபிளிக்ட்ல தான் இந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கு. இது சோசியல் மேட்டர் எக்ஸ்போஸ் பண்ணதால நிகழ்ந்த தாக்குதல் இல்லைன்னு அடுத்தடுத்து நேச பிரபு என்ற ஒரு தனி மனிதர், அந்த ஜெர்னலிஸ்ட் மீதான ஒரு கேரக்டர் அசாசினேஷனா பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடியோ எவிடன்சஸ் இருக்கு பாருங்க, போன் ரெக்கார்டிங்ஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு 100க்கு ஏட்டையாக்கு மாறி மாறி நேசப்பிரபு யாருக்கெல்லாம் ஹெல்ப் கேட்டு ஃபோன் பண்ணாரோ அவங்கெல்லாம் எப்படி அதை வந்து அந்த ஹெல்ப்பை டாட்ஜ் பண்ணாங்கன்ற ஆடியோ எவிடன்சஸ் கேட்டு நாமெல்லாம் அதிர்ந்து போயிருந்தோம். அந்த வகையில சோசியல் மீடியா எக்கோ சிஸ்டம்ல இன்னொரு ஆடியோ எவிடன்ஸ் வந்திருக்குங்க. இதுல பேசுறவர் ஒரு பார் உரிமையாளர். யாருக்கிட்ட பேசுறாருன்னா நேசப்பிரபு கிட்ட பேசுறார். முதல்ல பேச ஆரம்பிக்கிறார், அப்புறம் கத்த ஆரம்பிக்கிறார், அப்புறம் கடுமையா திட்டுறாரு. அது ஒரு மிரட்டல் தோணிக்கு மாறி ஒரு பகீர் ஆடியோ எவிடன்ஸா வந்திருக்கு. நீங்களும் இதை கேட்டுருங்க. ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இதுல எக்கச்சக்கமான கெட்ட வார்த்தைகள் இருக்கிறதால தயவு செய்து குழந்தைகள் கேட்காதீங்க. பெரியவங்களும் முடிஞ்சா ஹெட்போன்ஸ் போட்டு கேளுங்க.
ஏன் உங்களுக்கு என்ன இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குற்றச்செயல் குற்றச்செயல்னு எங்களே தான் போட்டுருப்பீங்களா? எந்த குற்றச்செயல் நீங்கள் பார்த்தீங்க?
இப்ப ஜெயிலுக்கு போலீங்களா கடைசியா?
ஆ. ஏன் நீ உனக்கு கம்ப்ளைண்டே இல்லையா? நீ யோக்கியமா? ஆ, நீ யோக்கியமான்னு கேட்குறேன். நீ குடிக்கிறியா இல்லை யோக்கியமா இருக்கியா? எப்போ பார்த்தாலும் குற்றச்செயல்
தேவையில்லாத வார்த்தையை விட்டு இருந்தீங்கன்னா மனுஷனா இருக்க மாட்டேன், பாத்துங்க.
என்ன இது? நான் நாளைக்கு கம்ப்ளைண்ட் பண்ண ஏன் தப்பு வந்து உடச்சு போட்டு நீ தான் உடச்சு போட்ட?
போய் பண்ணுங்க,
என்ன வெண்ண நீ தான் ஆள் விட்டு உடச்ச வெண்ண யோக்கியக்கார கூலி புண்டை.
போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. குற்றச்செயல் இருந்தா கம்ப்ளைண்ட் கொடுங்க.
மழையில புடுங்கடா குடின்னு சச்சியாடா குற்றச்செயல் சொல்ற? நீ பாத்தியா குற்றச்செயல் பண்ணதா?
இப்ப ஜெயிலுக்கு போலியா 3 பேரு?
ஆ, ஏண்டா மாநாடு புண்டை 4000 காசு புண்டை வாங்கல வெக்க புண்டை. நீ என்னமோ யோக்கி புண்டை மாதிரி வயசா போற.
ம்.
மாசம் மாசம் காசு என்ன புண்டிட்டா வாங்க? 4000 ரூபா வாங்கல சுண்ணிமனே.
பேசு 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 பேசு.
என்ன பேசுற? காசு வாங்கல என்ன எனக்கு வெக்க புண்டு இல்லாம நீ யோக்கி என்ன எப்ப எல்லாமே ரெக்கார்ட்ல எடுத்து போடுவான்னு புண்டாமனே.
எப்போ போடு
உனக்கெல்லாம் நெஞ்சது உனக்கெல்லாம் வந்து பாவனே கொடுத்தா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா சுண்ணி. நீ தான் ஆளை கொடுத்து உடச்சா நான் உனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா?
குடு
உன்னை எங்கே கொடுக்கணும் தெரியும் சுண்ணி மனே. நீ ஒரு ஆள் புண்டேடா பிச்சைக்கார நாய்.
குடுன்னு.
நீ எல்லாம் பேசுற ஒரு ஆள் புண்டே.
ம் ம்
நீ வந்து குற்ற செயல் நான் சொன்ன குற்ற செயல் உன்னை குற்ற செயல் எப்படி இருக்குன்னு பாக்கண்டா வீரா.
ம்.
யானை புண்டை பொழப்பு புண்டை இல்லை உனக்கு.
வேற?
எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லிட்டு இருக்க ஏண்டா?
ஆமா ஆமா.
சொல்ற உனக்கு பொழப்பு புண்டை இல்லையடா. நீ யோக்கி நீ டேய் நீ யோக்கிக்காரன போத எல்லாம் நீ 20 வருஷம் குடியாத இருக்க நாய் நீ.
உனக்கு இருக்கா? உனக்கு இருக்கா?
உங்க அப்பா அளவு குடியாத நீ யோக்கிக்காரன போத.
உனக்கு இருக்கா? உனக்கு இருக்கா? உனக்கு இருக்கான்னு.
ஏ நீ டேய் நான் யோக்கிதான்டா. உன்னைய மாதிரி நான் தெருப்புடிக்கு கிடையாடா.
அப்படியா?
உன்னைய மாதிரி தெருப்புடிக்கு கிடையாது.
அப்படியா?
கடை கடை பிச்சை இருக்க நாய் கிடையாது நானு.
நானா? நீ தான் சாராயம் வித்துட்டு தெரியும், நானா வித்துட்டு இருக்கிறேன்?
ஆமாடா நீ டேய் ரெக்கார்டு இருக்குடா எல்லா கடை ஒயின் ஷாப் நான் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். நீ கடை கடைக்கு பிச்சை இருக்க நாய்டா நீனு.
ஏய் போடா, போய் குடுறா.
டேய் உண்ட கடை கடைக்கு பிச்சை இருக்க நாய்டா நீனு.
ஏடா அதுக்கு நீ கூட்டி கொடுத்து போல புண்டாமனே போடா புண்டாத.
டேய் டேய் அளவா பேசி பழகு.
ஓகே ஏய் புண்டாமனே, உனக்கு உனக்கு என்ன ஏ புண்டை இது ஆள் புண்டை தேடியாமனே மோத்தால ஓகே நீ ஆள் புண்டை தேவடியாமனே குடா பே புண்டை தேவடியாமனே இல்ல ஆள் புண்டை ஏடா அரை நாய் போய புண்டை ஏடா கேட புண்டை அட அட போற நாய் நீ ஒரு ஆள்
போடா. டேய் இப்ப நான் கொடுக்கறேன்டா கம்ப்ளைண்ட், வெயிடா போன. பாக்கலாமா? பாக்கலாமான்னு மோதி பாக்கலாமா? டேய் பாக்கலாமான்ட்டு
ஏ நீ போற சுண்ணிமனே நீ பாடுறா. நான் தான் என்னோட 4000 நாளா அக்கௌண்ட்ல போட்டு நான் ரெக்கார்டு எப்பயும் வச்சிருக்கேன்.
போடு.
எந்தெந்த கடையில காசு வாங்கி எல்லாருக்குமே ரெக்கார்டு வச்சுக்கிறேன். புண்டை வாடா அரை பண்ண சுண்ணிமனே நீ ஒரு ஆள் புண்டை தேவடியாமனே நீ ஆள் புண்டை எப்ப பார்த்தாலும் ஓகே காமநாயகம் ஊமை வேணும் காமநாயகம் காட்டுல கூட்டி வச்சிட புண்டாமனே தேவடியாமனே புண்டாமனே நீ நல்ல ஒரு ஒத்த அப்பளுக்கு ஒத்த அப்பளுக்கு முதல்ல நேரத்தில் போய் போறா.
போடுறா போடு போடுன்ட்டு என்னல. டேய் டேய் போடுடா. இப்ப போடுறேன்டா, உனக்கு இருக்குடா, வெயிட் பண்றா.
ஏ நீ வாரு சுண்ணிமனே நீ புண்டு போயிடா.
டேய்
ஒத்த அப்பளுக்கு நேரத்தில் வேணா எதுக்கு சும்மா குற்றச்செயல் குற்றம் நின்று குற்றம் பார்த்து சுண்ணிமனே.
வெயிட் பண்ணுன்ட்டேன்.
என்ன 12 மணிக்கு யாரா நீ தான் கொடுந்தா?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
ஏய் 12 மணிக்கு யாரா ஏய் ஒரு பைசா யாரா ஆள் கொடுந்தா 12 மணிக்கு? நீ தானே கொடுந்தா?
டேய் நீ என்ன பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்?
இல்ல நீ தானே கொடுந்தா? உனக்கு என்ன ஊம்பு 12 மணிக்கு ஊம்பு ஆள் கொடுத்து தேவையாம.
டேய் உன்னால என்னடா பண்ண முடியும்?
டேய் டேய் நீ என்ன பண்ண முடியுமா? நீ என்ன பண்ண சுண்ணிமனே? அட தேவையாம நீ ஏய் நீ ஒத்தா டேய் நீ ஒரு ஆம்பளை நீ ஒத்த அப்ப பண்ண நினைக்கிற வாடா சுண்ணிமனே உண்டாமனே.
நான் எதுக்குடா பண்றேன்? நீ சட்டவிரோதம் மதுவிக்கிற, நான் போடுவேன்டா. என்னடா பண்ணுவ நீ? டேய் உன் கூட எல்லாம் நீ எல்லாம் ஏன்டா சாராய் விற்கிறவங்க கூட எல்லாம் நான் போட்டி போடுவேன். ஏன்டா நீ எல்லாம் ஒரு ஆளுன்ட்டு போட.
அட அட தேவடியாமனே அட தேவடியாமனே அதான் சொல்லிட்டு 24 மணி குடியார நாய் நீ ஒரு பத்திரிக்கையாருன்னு கேட்கிறேன்.
டேய் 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 வெயிடா, நீ சும்மா கத்தாதடா, சும்மா காது வலிக்குது, வெயிடா போன.
ஏண்டா புண்டாமனே உன்னை ஏய் நீ சொல்ல நீ ஏடா காலையில இருக்குடா. அட தேவடியாமனே 24 மணி குடியார நாய்டா நீ குடியார புண்டா நீ என்ன குடி உனக்கு உனக்கு டேய் உனக்கு நீ சொல்ல அசிங்கமா புண்டாமனே.
டேய் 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 இங்க பாரு, வார்த்தை அளந்து பேசுடா, தேவையில்லாம மாட்டிக்காத, வார்த்தை அளந்து பேசு.
இல்லை 4000 4000 அக்கௌண்ட்ல இருக்கிற சும்மா வரா நான் கொடுக்கறேன் நான் கொடுக்கறேன் போகல புண்டா.
டேய் போடா போய் குடுறா, ஏன்டா கத்திட்டு இருக்கிற? போய் குடுன்னு சொல்லிட்டு குடுக்க வேண்டியதானே, என்ன ஏன்டா கத்திட்டு இருக்கிற?
ஏய் ஓத்தல ஓக்க புண்டாமனே ஓத்தல ஓக்க ஏடா அங்க எங்க இருக்க புண்டாமனே நீ ஆள் புண்டை உங்களுக்கு அதுதான் மூணு தெரியுமா புண்டாமனே உம்மால ஓகே.
போடா. டேய் போய் குடுன்ட்டேன், சும்மா எங்கிட்டாலும் கத்திட்டு இருக்காத. நீ என்ன, நீ அது எதையுமே பண்ணிக்க, நீ என்னமோ பண்ண, அது உன்னோட விருப்பது.
டேய் நான் என்ன சுண்ணிமே ஓத்த தேவையான நீ சுல்தான் மேல அடி வாங்குறது இல்ல ஒரு பொம்பளை நொட்டினது எல்லாமே நான் சொல்றேன் சுண்ணிமே நீ யோசிக்க முடியலா?
டேய் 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 நீ கத்தாதடா, சும்மா காது வலிக்குது,
டேய் சுல்தான் மேல அடி வாங்குறா. டேய் என்னடா கத்த சுண்ணிமே ஓத்தல ஓக்க ஓத்தல போட்டு ஓக்க என்ன புண்டமனே ஒன்றரை அந்த நாய் புண்டை இல்ல ஒரு ஆள் புண்டை மூஞ்சில உடச்சு போட்டு சுண்ணிமே.
காது வலிக்குது, வை காது வலிக்கிற, சும்மா கத்திட்டு இருக்கிற ஏன்டா காது வலிக்குது? காலையில உனக்கு சாராயம் விற்க முடியலையா?
ஏய் காலி போய்க்காடா காசு சேர்த்து அறவே அப்போ கழிக்கும் இப்போ வலிக்காடா உனக்கு காசு சேர்த்து நீ வாங்குவா சுண்ணிமே வைடா ஓத்தல ஓக்க.
டேய் காலையில போய் சாராயம் போய் போ, ஏன்டா இம்சம் பண்ணிட்டு இருக்கிற என்னை வந்து வித்து?
ஏ போடா உங்க ஆத்துல கூட்டி விடுறா புண்டாமனே போடா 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 டேய் போடா.
இங்க பாரு, கொஞ்சம் வெயிட் பண்றா, வெயிட் பண்றா, வெயிட் பண்றா. டேய் போடாமா.
நீ யோசிச்சு புண்டடா. உங்க அப்பா ஒண்ணு இதெல்லாம் பண்ணி விட்டா வீடு கட்டிட்டு உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா?
டேய் இங்க பாரு, இங்க பாருடா, தேவையில்லாத வார்த்தை விட்டுட்டு இருக்கிறேன்னு வையே, சிக்கிக்குவே.
உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா? உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா? ஏ உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா?
தேவையில்லாம பண்ண.
ஏ உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா? புண்டை உங்க அப்பா கண்ட்ரோல் பண்ண முடியல உங்க படுத்திருக்கியா? உங்க அப்பா கண்ட்ரோல் பண்றா.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, இப்ப கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. நீ போய் எங்க குடுப்பியோ குடு.
நீ எங்கடா படுத்திருப்ப?
இப்ப நான் குடுக்குறேன், நீ ஏன் நானான்னு பாத்துக்கல போ.
நீ எப்ப நீ எங்கேயோ கொடுப்பா. நீ எனக்கு நீ என்கிட்ட பேசுனது கேட்டிருக்கு. நீ கடையை போய் எங்க மாமா இது இது நான் இவ்வளவு கம்மி கொடுக்க நான் இருந்தேன்.
டேய் நீ வச்சுக்கடா, டேய் வச்சுக்க, நீ போய் குடுன்னு தான் சொல்றேன்ல.
யாரா கெஞ்சினா? யாரா கெஞ்சினா? கம்மியா கொடுக்க யாரா கெஞ்சினது?
டேய் யார இங்க வேற யாருகிட்ட பேசிட்டு இருக்கிற?
யாரா கெஞ்சினது? போனவா போனவா யாரா நீ கெஞ்சினா?
யாரா போய் கெஞ்சின? எவனோ உடைச்சதுக்கு என்ன கேட்டுக்கிற?
போன யாரா கெஞ்சினதா?
போய் கம்ப்ளைண்ட் நீ குடுடா.
ஏன் மானகட்ட புண்டை போன யாரா கெஞ்சினா?
டேய்
மானகட்ட புண்டை போன யாரா கெஞ்சினா?
குடுடா, போய் குடுன்னு சொல்லிட்டனல.
என்ன கொங்கா
குடுடானா உங்காம குடுடா, போய் கம்ப்ளைண்ட்.
ஏ புண்டை டேய் நீ எல்லாரும் ஜாதி பேச சொல்ற, நீ ஆள் புண்டே கிடையாதா?
டேய் நான் குடுடான்னு சொன்னேன், நீ ஏன்டா புதுசா உருவாக்கிட்டு இருக்கிற?
பிறந்த நோய் போற தாய் போறதே. ஏய் நீ ஜாதி சொல்லு நான் ஜாதி சொல்ற சுண்ணி நீ ஆள் புண்டை ஜாதி கொங்குடா தாவே கொங்குடா சுண்ணிடா நீ.
டேய் நான் இங்க பாரு, நான் ஜாதியை பத்தி பேசல, கம்ப்ளைண்ட் குடுறாதான் சொன்னேன்.
ஏய் கொங்குடா சுண்ணிடா கொங்கு நீ ஊமை சொன்ன நீ.
டேய் குடுடான்னு உங்ககிட்ட ரெக்கார்டு இருந்தா எடுத்து பாரு.
ஏ புண்டை ஊமுடா ஏ புண்டை.
குடுடான்னு.
ஏய் உனக்கு எல்லாத்தையும் ரெக்கார்டு போட நீ ரெக்கார்டு வச்சு டாக்குலிக்கு சுண்ணி போடா.
டேய் குடுடா போடா, சும்மா கத்திட்டு.
ஏ புண்டை ரெக்கார்டு வச்சு ஊமை போட சுண்ணி மனு. ஏ புண்டை நீ ஆளு புண்டை.
டேய் வெயிடா போன, சும்மா கத்திட்டு இருக்கடா.
3 மணிக்கு ஊமை வீட்டுக்கு நைட்டு உனக்கு ஆளு கூட ஊமை கடை போனோம் எப்படியா மனு தேவை உனக்கு அடிச்சு அன்னைக்கு மண்டை சொல்லிட்டு சுண்ணி மனு.
டேய் வெயிடா வெயிடா
நீ எல்லாம் ஆயிரா நீ எங்க வந்து ஏற்ற அடி கொடுக்க வைடா புண்டாமனு.
வெய் வெய் கொலை மிரட்டல் விடுறியா?
ஏ வைடா புண்டை 4000 ஓ உனக்கு நீ சொல்லிட்டு போட்டுருக்கீங்களா?
வெய். டேய் என்ன கொலை மிரட்டல் விட்டுக்கிறியா? டேய் முருகா, என்ன கொலை மிரட்டலா?
ஓ ஏய் கொலை மட்டும் நீ ஏடா கொலை மட்டும் போக சாத்தனா போற நாய்க்கு கொலை மட்டும் விடுது.
டேய் கொலை மிரட்டல் விட்டுக்கிறியா நீ ராஸ்கல்?
ஏய் நீயே குடிச்சிட்டு புண்டாமனே நைட்டு குடிச்சு குடிக்கிற நாய் 24 மணி குடிக்கிற நாய்.
டேய் இல்ல நான் கேக்குறேன், என்ன கொலை மிரட்டல் விடுறியான்னு?
ஏய் நீ என்ன புண்டாலும் சொல்றா, நீ குடிச்சு சாவான நாய் தானே நீ 24 மணி குடிச்சு இருக்க.
டேய் முருகா, டேய் கொலை மிரட்டல் விட்டுக்கிறியாடா?
அட புண்டாமனே நீயே தாய் தீ சித்திர விடா எங்க கொலை மட்டும் குடிச்சு குடிச்சு இது மட்டும் அதைத்தானே கேட்கிற புண்டாமனே.
டேய் உனக்கு வேற வேலை இல்லைன்னா போய் சாராயம் போயிட. என்ன ஏன்டா கூப்பிட்டு இம்சு பண்ணிட்டு இருக்கிற? போடா.
உனக்கு வேலை புண்டை இல்லையா? வேலை புண்டை இல்ல ஆத்திரமே கூடி கொடுக்குற புண்டாமனே.
எனக்கு என் வேலை தாண்டா பாக்குறேன், உன்னை மாதிரி நான் சாராயம் வைக்கலையே.
எந்த வேலையை எந்த வேலையை பாக்குற? எந்த வேலையை பாக்குற? காமனாக்கி மேல காமனா உங்க அப்பா அங்கே குடிச்சு படுத்து கேமரா பிடிச்சிருக்கியா?
டேய் நீ அதை யாரா கேக்குற?
ஏ புண்டாமே உங்க அப்பா யாருப்பா உங்க அப்பா கூப்பிடியா புண்டாம?
நீ எல்லாம் நீ யாரா? நீ ஃபர்ஸ்ட் நீ ஏன் சாராயம் வியாபாரி பிளாக்ல வித்துட்டு திரியிற? பிளாக்ல விக்கிற நாய் நீ எங்க நாய் பேசுற?
அப்ப எங்க கடையில பிச்சை இருக்கிற? அப்ப அந்த நாய் எங்க பிச்சை இருக்கிற? நாய் எங்க கடைக்கு பிச்சை இருக்கிற? சாராய்க்கு எங்க பிச்சை இருக்கிற?
இங்க வேற பிளாக்ல வித்துட்டு நீ எல்லாம் கேட்டா நாய் பேசணும்னு அவசியம் இல்ல.
அந்த பிளாக்கர் கேட்ட நாய் பிச்சை இருக்கிற நாய் யாரு?
உங்ககிட்ட எல்லாம் பதில் பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
அந்த இதா அந்த சரக்கு விற்கிற கடையில போய் யாரா பிச்சை இருக்கிறா நாய்?
உன்னை மாதிரி இங்க வேறு. டேய் யாரா எடுக்கிற நீ?
யாரா கடைக்கு யாரா பிச்சை இருக்கிறா?
யாரா நீ ஃபர்ஸ்ட்?
ஏ யாரா உனக்கு 4000 ரூபா போட்டு இந்தாமனே உனக்கு 7 மாசம் 4000 4000 போட்டிருக்கேன் அக்கௌண்ட்ல.
இல்ல நீ யாரா ஃபர்ஸ்ட் முதல்ல நீ அதை சொல்லு என்கிட்ட. டேய் போடுறா போய் பாடுறா போய் போடுறா, சும்மா கத்திட்டு இருக்காத.
யார்கிட்ட சொல்லு? 4000 4000 வாங்கிருக்க. ஏய் 7 மாசம் 4000 4000 வாங்கிருக்க சுண்ணி பண்ண.
இங்க வேற மரியாதையா பேசுனீங்கன்னா மரியாதையா பேசுவேன். எங்கிட்ட எல்லாம் வாய்ஸ் ஓவரா பண்ணீங்கன்னா நான் வேற மாதிரி பேசி விட்டுருவேன்.
ஏய் உனக்கு என்ன மரியாதை புண்டை? ஏய் உனக்கு என்ன மரியாதை?
வெய் போனேன்.
உனக்கு என்ன மரியாதை? 4000 4000 காசு பிச்சைக்க நாய் தானே இது?
ஏய் நீ வெயிட் பண்றா.
காசு வாங்கிக்கிற சுண்ணி பண்ண.
நீ அந்த சும்மா நீ உன் வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேச்சு பழகாத, சரியா?
என்ன புண்டை வேணாம் இரா 4000 எதுக்கு வாங்கின?
வாய் அடக்கி வை.
4000 எதுக்கு வாங்கின? வாரத்தில் குடி கொடுக்க வாங்கினியா?
இங்க வேற வாயை அடக்கி வைன.
எதுக்குடா 4000? ஏய் 4000 எதுக்குடா வாங்கின? இல்லை எட்டு படுக்க படுக்க போறது 9 எட்டு படுக்க வாங்கி போனியா?
ஏய் வாய் அடக்கி வைன, கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்க சும்மா.
ஹோமோ செக்ஸா? 4000 எதுக்குடா வாங்கின?
டேய்
4000 ஓவா எதுக்கு என் அக்கௌண்ட்ல வாங்கின? நீ என்ன நீ ஹோமோ செக்ஸா?
யாரா நீ வாங்கினா? நீ முதல்ல வாய் அடக்கி வைடா, சும்மா கத்திட்டு இருக்காத.
ஏய் புண்டை இந்த டீஷர்ட் 4 பேர் சுண்ணி பண்ண அக்கௌண்ட்ல வாங்கிட்டு கேட்ட எல்லா டைமும்.
டேய் போடா சும்மா கத்திட்டு.
என்ன புண்டைக்கு வாங்கின 4000 ரூபா? எதுக்கு 4000 வாங்கின?
போன வைக்கிறியா?
புண்டாமனே எதுக்குடா? ஏய் நாய் 5ஆம் கிளாஸ் பெரிய நாய் உனக்கா எவடா உனக்கா எவடா பத்திரிக்கை கொடுத்தது புண்டாமனே?
யாரா வாங்கினா? எதுக்குடா கத்திட்டு இருக்கிற?
நீ என்ன நீ பாக்குற பார்த்த ஏற்கனவே இங்க இப்ப என்ன இதா இப்ப என்னென்ன வேலை பிளான் பார்த்துட்டு இருக்க?
டேய் இங்க பாரு, எது சும்மா கத்திட்டு இருக்கிற? நீ யாருடா? நீ என்னடா ஆச்சு உனக்கு?
இல்ல நைட்டு என்ன இதா நைட்டு என்னத்த பொம்பளை கிட்ட நீ போயிட்டு இருக்க புண்டாமனே?
காலையில ஏதோ கிளம்பிருச்சா?
நீ யோக்கி புண்டியா?
ஆமா, அப்புறம் நீ வந்து விளக்கு பிடிக்கிறியா?
அப்புறம் ஏ ஆமாடா புண்டாமனே ஆட்டோ ஊர்ல சாச்சிருக்கா.
அப்படியா?
நீ யோக்கி புண்டியாடா?
ஆ ஆ நீ வந்து விளக்கு பிடிச்சிட்டு இருக்கிற டெய்லியுமே.
நீ வந்து நீ 9 புண்டாடா. 9 9 தேடியாம 9 தேடியாம 9 அட 9 நீ 9 தேடியாம அதை தானே கேட்கிறேன்.
ஏன்டா பைத்தியக்காரனாட்டு? காலையில உனக்குலாம் வேற வேலையே இல்லையடா.
9 போலே 9 போய் போய் வச்சா படுறா பஸ் ஸ்டாண்ட் நீ.
டேய் உனக்கு வேற வேலையே இல்லையான்னு கேக்குறேன்.
ஏய் பஸ் ஸ்டாண்ட்ல சேலை கட்டி பண்ணிடுறான். 9 9 புண்டை இந்த வேலைக்கு நீ 9 புண்டை பக்கம்டா.
நான் ஒண்ணு சொல்லிட்டா, வேலை மட்டும் பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கு.
ஏய்
சும்மா அனாவசியமா எனக்கெல்லாம் போன் பண்ணி திட்டிட்டு இருக்காத.
ஏய் புண்டாமனே 4000 4000 என்ன புண்டைக்கா நீ குற்றம் செலுக்கிறா?
போ வை போன.
நீ பாத்தியா புண்டாமனே?
என்னடா வேணும் உனக்கு?
உங்க ஆத்தா வந்து படத்தை பாத்தியா புண்டாமனே? உங்க ஆத்தாவோட படத்தை பாத்தியா?
உனக்கு என்ன வேணும்? இப்ப வெயிட் பண்ணு.
ஓமான ஓக்க தேடியாமனே என்ன என்ன 4000 ரூபா என்ன புடி கேட்க சொன்ன புண்டாமனே?
வேற இன்னும் பேசு. எப்படா வாங்கின சொல்றா நீ?
அதான் உனக்கு என்ன போன் பண்ண உனக்கு என்ன எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்க, உம்மால கொஞ்சம் கொண்டு கொண்டு மாட்டா.
டேய் எப்படா உங்ககிட்ட வாங்கின அதை சொல்லுடான்னு.
தேவடியாமனே. டேய் புண்டாமனே வாங்கின உனக்கு கூகுள் பே தெரியும் சுண்ணிமனே.
டேய் போய் இரு பாடுறா, எடுத்து பாடுறா, போய் எடுத்து பாடுறா.
கூகுள் பே நான் கொடுத்துருக்கேன் உனக்கு புண்டாமனே. டேய் என்கிட்ட இருக்கிற சுண்ணிமனே, உங்க சித்தப்பா கடிப்பீங்க பாடுறா, உங்க சித்தப்பா கடிப்பீங்க மாமா கடிப்பீங்க போய் பாடுறா புண்டாமனே.
டேய் போய் பாடுறா போய். டேய் நான் எங்கேயோ போய் பாத்துக்கிறேன், நான் பாக்குற இடத்துல பாத்துக்கிறேன்.
அட தேவடியாமனே, அட பிரபு தேவடியாமனே, அட பிரபு தேவடியாமனே, மிண்டல் தேவடியாமனே, 4000 ஓ இதுக்கு புண்டைக்கு வாங்கி கேட்டா போய் சொல்ற புண்டாமனே.
நீ உன்ற வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. டேய் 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 வெயிடா போனை வெயிடா, சும்மா கத்திட்டு இருக்காத.
அட மிண்டல் தேவடியாமனே, அட பிரபு தேவடியாமனே, 9 புண்டை வளகா புண்டை மானகட்ட புண்டை நோத்தால ஓக்க நம்ம கடையை பக்கம் வர வேண்டி பாத்துட்டா சரியான ஆம்பளை புண்டை.
டேய் வெயிடா பாக்கலாமா?
ஏ வாடா எப்ப வாடா.
ஓ அவ்வளவு பெரிய ஆளா நீ? என்ன ரவுடியா?
டேய் நான் எல்லாம் ஒரு புண்டை, நீ என்ன பத்திரிக்கை சுண்ணிடா நீ வந்து ஏ புண்டை.
டேய் நீ ரவுடியாடா நீ?
டேய் நீ யாரா நீ? உம்மால ஓக்க நோத்தால ஓக்க யாரா?
டேய் நீ ரவுடியாடா?
நோத்தால ஓக்க யாரா நீ?
டேய் நீ ரவுடியா?
நோத்தால ஓக்க.
நீ ரவுடியான்னு கேட்டேன்.
டேய் புண்டை நீ யாரா? டேய் இந்த உன்னைய மாதிரி பத்திரிக்கை பிச்சைக்க நாயே, உன்னைய மாதிரி பத்திரிக்கை இந்த பிச்சை இருக்கிற நாயே, பிச்சை இருக்கிற நாய், பத்திரிக்கை பிச்சை இருக்கிற 1000 ரூபா கடைக்கு 1000 ரூபா கொடு.
நீ ரவுடியா? டேய் நீ ரவுடியான்னு. வேற அப்புறம் டேய் எதுக்குற காலையில கத்திட்டு இருக்கிற?
அப்படி பிச்சை இருக்கிற ஏ இல்ல பத்திரிக்கை பிச்சை இருக்கிற நீ சொல்ல பத்திரிக்கை பிச்சை சொல்லிச்சா?
டேய் நான் வந்து நீ பிச்சை எடுக்க பாத்தியா? நீ தான்டா சாராய் திருட்டுத்தனமா வித்துட்டு இருக்கிற, நானாடா விக்கிறேன்? ஏன்டா என் கூட வந்து காலையில போட்டு
அட தேவையாம ஏன்டா ஸ்கிரீன்ஷாட் எப்படி 4000 ரூபா வைக்க பிடிக்கும் வாங்கி அனுப்பிடு உனக்கு.
வெயிடா போன சும்மா கத்தி.
என்ன புண்டைக்கு 4000 வாங்கின? 4000 ரூபா வாங்கின புண்டை போய் சொல்ற.
4000 வாங்கல 5000 வாங்கல வெய், சும்மா வாழ்வான்னு முக்கிட்டு இருக்காது.
டேய் புண்டாம ரெக்கார்டு சுண்ணி மனே, நீ என்ன 4000 ரூபா வாங்கல?
டேய் வெயிடா சும்மா கத்தார கரகா.
புண்டாமனே வாங்கல நோத்தால ஓக்க. புண்டாமலுக்கு நோத்தா புண்டை, நீ எல்லாம் மானகட்ட புண்டை.
வெயிடா போன.
என் மூஞ்சிலாம் மூஞ்சிலாம் உன் முகடா உன் மூஞ்சா.
டேய் உன் மூஞ்சில் நான் எதுக்குடா முடிக்க? நீ போய் யாராச்சும் மூஞ்சில முடி, நானே முடிக்கிறேன்.
டேய் உன் முகடா என்ன உன் மூஞ்சியோட முகடா சோடாப்படி தாயிரி உன் மூஞ்சியோட முகட புண்டா நோத்தால ஓக்க கால புண்டையா பாரு.
டேய் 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 உன்ற டேய் வெயிடா போன, சும்மா கத்தார காலையில.
குரங்கு புண்டாமா. டேய் குரங்கு. ஏய் தேவடி நீ சரியான ஆம்பளை, உங்களுக்கு தனியா வா புண்டை தனியா வாடா.
என்ன கொலை பண்ண போறியா? இல்ல கொலை பண்ண போறியா?
ஏய் வாடா ஆம்பளை. ஏய் ஆம்பளை போய் போட்ட சுண்ணி மனே வாடா.
டேய் கொலை பண்ண போறியான்னு.
ஏய் நீ ஆம்பளை தான், நீ ஆம்பளை ஒன்பது.
டேய் நீ கொலை பண்ண போறியா?
ஏய் நீ ஆம்பளை 9 1000 கூட போட்டு ஒத்தை கொத்த வா, ஒத்தை கொத்த 5 ரூபா போட சுண்ணி மணி.
டேய் நான் ஆம்பளை தான்டா, நீ கொலை பண்ண போறியாடா?
இந்த வேலை நமக்கு?
நான் எதுக்குடா உன் கூட சண்டைக்கு வரேன்? நீயே ஒரு சாராயம் விற்கிறவன், உன் கூட வந்து நான் சண்டை கட்டி எனக்கு என்ன போகுது?
அப்ப என்ன அப்படியா? அப்போ உனக்கு சாலை வைக்கிற உனக்கு 3 மணிக்கு ஊம்பு வேலையா குடிக்க?
டேய் நான் வந்து குடிச்சு நீ பாத்தியா விளக்கு பிடிக்கிறியாடா?
2 மணி. டேய் ரெக்கார்ட் இருக்கிற சுண்ணி மணி, வீடியோ ரெக்கார்ட் இருக்கிறா. 2 மணிக்கு ஊம்பு வேலையா உனக்கு?
போடா போய் பாடுறா, உன்னோட வீடியோ எடுத்து கொண்டு போய் வேற யாராச்சும் போடு. போ வெய் போனை வை ஃபர்ஸ்ட்.
அப்படியா? 2 மணிக்கு ஊம்பு வேலையா உனக்கு இன்ஸ்டால வந்து?
டேய் வெயிடா போனை.
வேலை உன் ஆத்தால விளக்கு கூட வந்தியா? ஏன் உன் அம்மா கூட வந்தியா?
நீ வந்து பேசுற பேச்சுக்கெல்லாம் அனுபவிப்பீடா, வெய் போனை வை.
ஏய் நான் என்ன பண்ணி அனுபவிக்கிறேன் போல. டேய் எவ்வளோ பார்த்தாச்சு சுண்ணி, நீ என்ன அனுபவிக்கிறதுக்கு போல புண்டை, நீ ஒரு ஆள் புண்டை.
டேய் நீ ஏன்டா என்னமோ இவன் கத்துற, என்னமோ நீ பெரிய ரவுடின்னு நினைச்சிட்டியா?
ஏன் நீ என்ன இப்படி யூனிவர்சிட்டியா?
இல்ல பெரிய ரவுடியா நீ?
நீ நீ அதுங்க நீ என்ன நீ செவன் அப்படி யூனிவர்சிட்டியா?
டேய்
நீ செவன் பத்திரிக்கை உனக்கு 4000 ரூபாய் கடைக்கு காசு வாங்க சொல்லிச்சா? எல்லா கடையும் பிச்சை சொல்லிச்சா?
டேய் நான் வந்து உங்ககிட்ட வந்து நான் வாங்கினு என்றா இருக்குது, மூடிட்டு வைடா, சும்மா கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்காரா.
வந்து உன் பத்திரிக்கை உன்னை வந்து கடை வரைக்கும் பிச்சை சொல்லிச்சா? எப்பா நீ செவன் பத்திரிக்கை, நீ செவன் பத்திரிக்கை எட்டாவது விஷயம் உனக்கு கடைக்கு 1000 ரூபாய் பிச்சை சொல்லிச்சாங்க உன்னைய.
டேய் இங்க பாரு, சும்மா கத்தாத.
ஏய் சம்பளம் கொடுக்குறாங்க இல்லையாடா?
இங்க பாரு, இந்த கத்துற எல்லாம் நான் பதில்.
ஏய் சம்பளம் கொடுக்குறா இல்லையா?
இங்க பாரு இந்த கத்துற.
சம்பளம் கொடுக்குறா இல்லையா? புண்டை. ஏய் புண்டாமனே புண்டாமனே சம்பளம் வாங்குறே இல்லையாடா?
டேய் டேய் இங்க பாரு, நான் பேசுறது கேளு.
என்ன புண்டை நீ கடை பிச்சை இருக்கிற?
நீ இந்த கத்துனீனா நல்லா உண்மையாயிருமா?
கடை கடைக்கு பிச்சை இருக்கிற?
இல்ல இல்ல நீ கத்துனீனா இல்ல உண்மையாயிருமா?
கடை கடைக்கு. டேய் புண்டாமனே
இல்ல கேக்குற.
என்ன புண்டைக்கு என்ன அடா நீ மானங்கட்ட புண்டை யாரே
நீ பேசுனீன்னா இல்ல உண்மையாருமா? நீயே ஒரு சாராய வியாபாரி, நீ ஒரு என்கிட்ட வந்து பேசுறதுக்கு உனக்கு ஓகே மோல் இருக்கு. அதை போல் நீ ஃபர்ஸ்ட் பாரு.
இந்தா உங்க அப்பா வீடு அனுப்பி மானங்கட்ட புண்டை. உங்க அப்பா ஒரு குடியா நாய், நீ யாரோ குடியா நாய், நீ என்ன பேசுற சுண்ணிமனே?
போடுறா, நீ எதுல வேணாலும் போடுறா, போடா. டேய் வெய்.
ஏடா குடியா நாய், நீ பேசுற அருது இருக்கு. நீ யோக்கியம் புண்டை.
டேய் ஆமாடா, நான் பேசுவேன்டா, என் ஊர்ரா, நான் சாராய் வித்தா போடத்தான்டா செய்வேன்.
நீ வந்து சொல்ல உங்க அப்பா கேட்கற இந்த எந்த ஊர்ரா?
நீ யாரா என்னை கேக்குறக்கு?
யாரா நீ? எந்த ஊர்ரா நீ? முறை தேடியா எந்த ஊர்ரா?
டேய் டேய், நீ எந்த ஊர்ரா?
என்ன உள்ளூர் வெளியே சொல்றியா?
நீ எந்த ஊர்ரா ஃபர்ஸ்ட்?
உள்ளூர் என்ன உள்ளூர் வெளியே சொல்றியா? பேப்புட்டா உள்ளூர்னா ஊர் வெளியா?
நீ எந்த ஊர்? என் ஏரியால நீ சாராயம் வித்தீனா நான் கேப்பேன்டா.
நீ ஏற்கனவே வெளியே கடை பிரச்சனை இருக்கிற. ஏய் உள்ளூர் வெளியே என்ன வெளியே பிரச்சனை இருக்கிற புண்ணாம உள்ளூர் வெளியே சொல்ற நீ யாரா சுண்ணிமனே?
டேய், என் ஏரியால வித்தீனா நான் போடுவேன்டா.
உள்ளூர் வெளியே சொல்ற நீ யாரா? ஏய் இப்ப என்ன உள்ளூர் வெளியே சொல்ற புண்டாமனே? ஒத்தால வாக்க உள்ளூர் வெளியே பாத்தேன் புண்டா.
டேய், நான் நீ வித்தீனா நான் போடுவேன்.
ஏடா உள்ளூர் வெளியே காலையில உள்ளூர் காலையில வெளியே ஊம்பிட்டு போற சுண்ணிமனே.
நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணு, போ.
ஏய் உள்ளூர் வெளியே காலையில உள்ளூர் தூம்பிட்டு போற சுண்ணிமனே, ஊம்பிட்டு போலாம்.
போடா.
ஏ புண்டா உள்ளூர் வெளியே இருக்கிற தேவடியாமனே.
டேய்
அதான் உள்ளூர் வெளியே சொல்ற நீ யாரா புண்டா? ஏடா வச்சிருக்க நாய் கடை வெளியே.
டேய், நான் என் ஊருக்குள்ள செய்தி போட வேண்டாம். நீ பிளாக்ல வித்தீனா போடா, வெயிடா, சும்மா கத்திட்டு இருக்காதடா.
ஏ நீ போட்டுதான் பாடுறா புண்டாமனே, போட்டுதான் பாடுறா.
டேய் போடா.
போடா நீ போடுறா ஆம்பளை போடுறா பாப்படா புண்டாம.
நீ வித்து பாடுறா, போடுறா,
ஏய் டேய் நீ போறதுனா போடுறா. நீ பொம்பளை புள்ள வச்சு பொம்பளை புள்ள இதுன்னு தெரியும் பொம்பளை.
போடா. நீ கண்டதெல்லாம் பேசிட்டு. ஏய், காலையில உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையாடா?
ஏய் நீ பொம்பளை பிள்ளைன்னு தெரியும் நாய் தானே நீ.
ஏன்டா 10 மணிக்கு கூப்பிட்டு மக்கிட்டு முக்கிட்டு இருக்கிற?
ஏய் உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை? பொம்பளை பிள்ளை தெரியும் நாய் தானே நீ.
போய் சாராய தான் வெய்ய போ.
ஏய் 12 மணிக்கு 3 மணிக்கு பொம்பளை போற நாய் தானே நீ. உனக்கு என்ன வேலை?
சும்மா இருடா.
ஏ புண்டாமனே என்ன பேசுற நாய்?
வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசிட்டு இருக்காத மிஸ்டர் முருகன்.
நான் ரெக்கார்டா பேசுறேன்டா சுனிமணி, உனே மாதிரிலாம் கிடையாதா?
ஏய் முருகா,
உனே மாதிரி வந்து இங்கே குடியா நாய் நைட்டு கூட பேசு காலை பேசு நான் கிடையாது.
டேய் வெயிடா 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 வெயிடா, கத்தாதடா கத்தாதடா.
நைட்டு கூட பேசுறது அப்படி பெருமை.
டேய்
ஏய் தேவடி அம்மனே விடா ஓத்தால ஓக்க நீ தான் மன செத்துலாடா புண்டாமனே.
டேய், நீங்க பேச பேச உனக்கு ஆபத்து தான்டா.
உனக்கெல்லாம் வெக்க மான. ஏய் உனக்கெல்லாம் வெக்க மான.
வெயிடா போன, சும்மா கத்திட்டு இருக்காத.
ஏய் உனக்கெல்லாம் வெக்க மான சூடு சொல்ல இருக்கடா. 4000 ரூபாய் காசு வாங்கிடா வெக்க புண்டாமனே.
ஏய், உனக்கு இருக்குதாடா ஃபர்ஸ்ட்? நீ தான்டா சாராயம் விக்கிற, நான் தான்டா விக்கிறேன்.
ஏய் எதுக்கா சாதாரண கேட்கல?
என்னடா என்னை கேட்டுக்கிற திருப்பி?
என்ன புண்ணியில வந்து காசு வாங்குற?
ஏய், நீ எப்படா வாங்கின?
என்ன புண்ணிய காசு வாங்குற?
நீ யாரா ஃபர்ஸ்ட்? நீ யாரா ஃபர்ஸ்ட்?
யார் வாங்காதே புண்டாமனே.
நீ டேய் முருகா, நீ யாரு?
13 வயசுல 13 வயசுல போன பட்டி சொல்லு.
டேய் நீ யாரா ஃபர்ஸ்ட்?
13 வயசுல போன உங்களை பற்றி சொல்லுப்பாங்க.
நீ போய் குடுடா.
பாக்குறியா? பாக்குறியா? 13 வயசுல போன உங்களை பற்றி சொல்லுப்பாங்க.
டேய் குடு, நான் வாங்கினா தானே, நீ போய் குடு.
உன் மேல டிஎஸ்பி மட்டும் எனக்கு வந்து அலிகேஷன் 13 கம்ப்ளைண்ட் வாழ்க்கையில பாப்பமா பாப்பமாடா பாப்பமாடா.
ஏய் போய் குடுறா, போய் சும்மா கத்திட்டு இருக்காத.
நீ வாங்க சொல்ற ரெக்கார்ட் சொல்ற.
குடுடா, சும்மா பாக்குறேன் பாக்குறேன் கத்திட்டு இருக்காத, குடுறா.
ஏ வைடா புண்டா நான் பாக்கண்டா வைடா ரெக்கார்டோட உண்டா புண்டாமனே.
ம்,
இந்த உனக்கு என்ன ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன ஸ்கிரீன் பாடுறா சுனி வரேன்.
வெயிடா போன, சும்மா கத்தாதடா. ஏய் வெயின்ட்ட.
ஸோ ஃபுல்லாக அந்த ஆடியோ கிளிப்பிங் எனக்கு கேட்டிருப்பீங்க. முதல்ல என்னுடைய ஸ்டாண்டை நான் சொல்லிடுறேங்க. நேசப்பிரபு நல்லவரோ கெட்டவரோ, செய்தியாளரோ சாமானியரோ, லஞ்சம் வாங்குவாரோ வாங்கலையோ, அவர் ஒரு மனிதர். நடு ரோட்டில் இழுத்து போட்டு 62 முறை ஒருத்தனை வெட்டி வீசுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அதுவும் பல முறை போலீஸ்க்கு ஹெல்ப் கேட்டும் அந்த இடத்திற்கு அவங்க வராம விட்டது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எந்த ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த இடத்துல பல வகையில வந்து நோட்டம் விடுவாங்க குற்றவாளிகள் செய்ய போறவங்க. அப்படி எல்லாருக்கும் தெரிந்திருந்தும் பல வாட்டி அவங்க நோட்டம் விடுறாங்க தெரிஞ்சும், ஸ்கெட்ச் போடுறாங்க தெரிஞ்சும் உதாசீனப்படுத்தினதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒரு உயிர், அந்த உயிர் போயிருந்தா திரும்ப தர முடியுமாங்க? இதுல பர்சனல் மேட்டர், சோசியல் மேட்டர், அவரு நல்லவர் இவரு கெட்டவர், இவரு நல்லவர் அவர் கெட்டவர், அந்த பஞ்சாயத்தே கிடையாது. இப்படி ஒரு விஷயம் நடப்பதை கொஞ்சம் சுதாரிச்சிருந்தா தடுத்திருக்கலாமே.
நான் பல இடங்கள்ல சொல்றது உண்டுங்க, ஒரு குற்ற செயல் என்பது சில நொடிகளில் நிகழ்ந்துவிடும். சில நொடி பொழுதுகளில் ஒரு குற்ற செயல் நிகழ்ந்துவிடும். ஆனா அதோட இம்பாக்ட் என்பது பல ஆண்டுகளுக்கு பல தலைமுறைகளுக்கு இருக்கும். ஒரு 10 செகண்ட்ல குத்திடுவாங்க, 15 செகண்ட்ல வெட்டிடுவாங்க, அடுத்த 15 வருஷம் 20 வருஷம் ஜெயிலுக்கு போயிடுவாங்க. ஜெயிலுக்கு போனவனா ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி இருந்த சொந்த பந்தம் நன்மை எல்லாம் காணாம போயிடுவாங்க. சொத்து அழிஞ்சிரும். கோர்ட்டுக்கு ஆயுதம் வாங்கி வாங்கி சொத்து அழிஞ்சிரும். கையில காசு பணமே இருக்காது. இளமை போயிடும், உடல்ல இருக்க வேகம் போயிடும். குழந்தைகள் என்ன ஆகும்? திருமணமானவர்கள்லாம் அந்த மனைவி அந்த குடும்பம் நடு ரோட்ல வந்து நிற்பாங்க. தாக்குதலுக்கு ஆளான அந்த மனிதர் செத்து போயிட்டார்னா 2 குடும்பம் அது மாதிரி நிலைமைக்கு ஆயிடும். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் என்ன தவறு பண்ணியிருப்பாங்க? அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா எப்படி ஆளாக்கி அழகு பார்த்துருப்பாங்க? கண்ணு முன்னாடி ஒரு பையன் வந்து செத்து போயிட்டானா, பொண்ணு செத்து போயிட்டாங்க, எப்படிப்பட்ட ஒரு இன்டைரக்டா எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருப்பாருங்க. எது? சில நொடி வேகம் பல தலைமுறைக்கு வந்து இம்பாக்ட் ஒன்று போனோம். அதனால இதை போன்ற விஷயங்களை நம்ம என்கரேஜ் பண்ணவே முடியாது. அப்புறம் கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் ஒன்று சொல்றாங்க, இத்தனை முறை போலீஸ்க்கு சொல்லியும் அவங்க ஏன் உடனே ஆக்ஷன் எடுக்கவே இல்லை, ஒருவேளை அவர்களுக்கும் அந்த ரவுடிஸ்க்கு ஏதாவது நெக்ஸஸ் இருக்குமோ, ஒரு தொடர்பு இருக்குமோன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. இது என்னுடைய சைடில் என்னுடைய ஸ்டாண்டை தெளிவாக சொல்லிட்டாங்க. இதை போன்ற மனித தன்மையற்ற சில நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. ஆஸ் ஆஃப் now இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள்னு சொல்லி 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 2 பேருக்கும் போலீஸ் கால் கட்டு போட்டிருக்கிறாங்க. எந்த வெப்பன்ஸை பயன்படுத்தினீங்க, அந்த ஆயுதங்கள் எங்க இருக்குன்னு அடையாளம் காட்ட கூட்டு போனதாகவும், கைது செய்யப்பட்டவர்கள் அங்கிருந்து தப்பிக்க ட்ரை பண்ணதாகவும், அப்ப பாஞ்சு பிடிக்கும் போது அவர்கள் கீழே விழுந்து கால் உடைஞ்சு போச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறை ஸ்டைல அவங்க 2 பேருக்கு கால் கட்டு போட்டிருக்கிறாங்க. இன்னும் பல குற்றவாளிகள் வெளியே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தேடும் படலம் தொடர்கிறது. திருப்பூர் மாவட்டத்தினுடைய பல பெரிய போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். அது இந்த கேஸா, இதற்கு முன்னாடி அடுத்தடுத்து ஆணவ கொலையிலிருந்து பல சர்ச்சைகள் வந்தது அதனாலயா, அல்லது யூஸ்வலாவே நடக்கும் ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு ஒரு முறை காவல்துறையில அட்மினிஸ்ட்ரேஷன்ல மூத்த அதிகாரிகள் சீனியர் ஆபீசர்ஸ் இடமாற்றத்திற்கு ஆளாவார்கள், அதனாலயா தெரியல. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? எது நடந்திருக்கும், இனி என்ன நடக்கும்? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்களோடு உரையாட காத்திருக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.